கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். ஆமை, எவை ஞானத்தை நமக்கு கொடுக்கும்? கர்த்தருக்கு பயப்படுதல். ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோமானால் அது ஞானத்தினுடைய ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பூமியிலே நாம் ஞானவானாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீதிமொழிகளிலே நாம் பார்க்கும் பொழுது ஞானத்தை குறித்து அநேக வேத வசனங்களை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். ஆமென். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் என்று பரிசுத்த வார்த்தை சொல்லுகிறது. இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு கர்த்தருடைய பிள்ளையாய் நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார். ஆமே, தேவனுக்கு பயப்படுகிற பயம் மருத்துவச்சிகளாகிய சிப்போராளுக்கும் புவாளுக்கும் இருந்ததினால கர்த்தர் அவர்களுடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார் என்று யாத்ராகமத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த காலை டிவோஷன் வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுங்கள், ஞானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஞானவானாய் இந்த பூமியிலே நாம் வாழ்வோம். நிச்சயமாய் அது நம்மை தேவராஜ்யத்திற்குள்ளே கொண்டு சேர்க்கும். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. உமக்கு பயந்து ஆண்டவரே உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ கிருபை தாரும். இந்த நாள் எங்கள் வாழ்வில் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எங்கள் தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஒரு குறைவும் இல்லாதபடி கர்த்தர் எங்களை ஆசீர்வாதமாக நடத்தும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவை, உம்முடைய தயவு எங்களுக்கு தேவை. இந்த நாளிலும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.